வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு நாளை நடைபெறவுள்ள இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு காங்கிரஸ் கட்சி செயல்படுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அனைவரையும் உள்ளடக்கிய தேசத்தை கட்டமைக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டுமென திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் வலியுறுத்தியுள்ளன. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி 4 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நாளை நடைபெறவுள்ள இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 12 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 88 தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கேரளாவில் மொத்தமுள்ள 20 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கர்நாடகாவில் 14, ராஜஸ்தானில் 13, உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா 8, மத்திய பிரதேசத்தில் 6, அஸ்ஸாம் மற்றும் பீகாரில் தலா 5, மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா 3, திரிபுரா, மணிப்பூர் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்த நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்லும் பணி தொடங்கியுள்ளது. இந்த தொகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் வாக்குச்சாவடிகள் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதனிடையே மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் மக்களவைக்கு நான்காவது கட்டமாக தேர்தல் நடைபெறும் 96 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு காங்கிரஸ் கட்சி செயல்படுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கரில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், ஆட்சி அதிகாரத்திற்காக காங்கிரஸ் கட்சி தவறான கொள்கைகளை பின்பற்றுவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியின் போது நிர்வாகத்தில் நிலவிய அலட்சியம் காரணமாகவே நக்சல் தீவிரவாதம் அதிகரித்ததாக அவர் கூறினார். நாடு தற்சார்பு அடைவதை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விரும்பவில்லை என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். அனைவரையும் உள்ளடக்கிய தேசத்தை கட்டமைக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டுமென திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பில் அவரது உரை வாசிக்கப்பட்டது. பின்தங்கியவர்களுக்கு அதிகாரம் அளிப்பது தமிழகத்தில் நீண்டகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த பயணம் தொடரும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் வலியுறுத்தியுள்ளன. இது தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தலுக்கு எதிராக செயல்பட்டவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். நியாய விலைக்கடை அரிசி வெளிமாநிலங்களுக்கு கடத்தப்படுவது திமுக ஆட்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் நிகழா வண்ணம் மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கோவில்பட்டி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுவோரை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திரு அண்ணாமலை மாநில அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். தனியார் பள்ளி மாணவர் சேர்க்கையில் ஏழை எளிய மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். கல்வி உரிமை சட்டத்தின்படி தமிழகத்தில் உள்ள 8000 தனியார் பள்ளிகளில் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த ஒதுக்கீட்டின் கீழ் இடங்களை ஒதுக்க வேண்டும் என அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். எந்த நோக்கத்திற்காக கல்வி உரிமைச் சட்டம் கொண்டுவரப்பட்டதோ அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேற மாநில கல்வித்துறை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டுள்ளார். வடலூர் சத்தியஞான சபை வளாகத்தில் பன்னாட்டு மையம் அமைக்கும் பணியை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை தமிழக அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்டுமான பணிகள் நடைபெறும் பகுதியில் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த கட்டுமானங்கள் உள்ளதா என்பதை கண்டறிய வல்லுநர் குழுவை அமைத்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு வரவேற்கத்தக்கது என்று கூறியுள்ளார். இந்த விஷயத்தில் தமிழக அரசு தமது நிலையை மாற்றிக்கொண்டு வள்ளலார் பக்தர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் மே தினம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் அனுமதி பெற வேண்டும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறையில் உள்ள நிலையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி தேவை என்று அவர் கூறியுள்ளார். இதற்கான அனுமதிகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரிகள்தான் வழங்க வேண்டும் என்பதால் இதுகுறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் குரூப் 2 மற்றும் 2A பதவிகளுக்கான திருத்தப்பட்ட தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான தேர்வு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் 2 மற்றும் 2A பதவிகளுக்கான பணியிடங்கள் 2030ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. குரூப் 4 பதவிகளுக்கான தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குரூப் 1 பதவிகளுக்கு 65 பணியிடங்கள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது 90 இடங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தின் வட மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எமது செய்தியாளரிடம் அவர் தெரிவித்தார்.
தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை தமிழக உள் மாவட்டங்களில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். மேலும் தமிழக வட உள் மாவட்டங்களில் 4 முதல் 5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் இயல்பை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
இருவரிச் செய்திகள். சீனாவின் தென்பகுதியில் உள்ள குவாங்டான் மாகாணத்தில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 4 பேர் உயிரிழந்தனர். 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சில்லறை விற்பனை தொடர்பான உலகளாவிய 2 நாள் உச்சிமாநாடு துபாயில் நேற்று நிறைவடைந்தது. ராமகிருஷ்ண மடத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சுவாமி கௌதமானந்த ஜி மகாராஜுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பனிப்பொழிவு காரணமாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மூடப்பட்ட லே மணாலி தேசிய நெடுஞ்சாலை ராணுவ வாகனங்களின் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரஜௌரி மாவட்டத்தில் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகளால் பொதுமக்கள் ஒருவர் கொல்லப்பட்டது தொடர்பாக 67 பேரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஆகாஷ்வாணியின் முதன்மை தலைமை இயக்குநர் திருமதி வசுதா குப்தா மதுராவில் உள்ள ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நிலையங்களை நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மாவட்டம் முண்டந்துறை தடுப்பணையில் குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர்கள் 3 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த 27 நாட்களில் 94 லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் அருள்மிகு கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. சென்னையில் பராமரிப்பு பணிகள் காரணமாக 7 மண்டலங்களில் இன்று முதல் 27ஆம் தேதி இரவு வரை குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி 4 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 224 ரன் எடுத்தது. 225 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 220 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. ஹைதராபாத்தில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. ISL கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற முதற்கட்ட அரையிறுதியின் இரண்டாவது ஆட்டத்தில் மும்பை அணி கோவாவை வென்றது. கோவாவில் நடைபெற்ற இப்போட்டியில் மும்பை அணி 3-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. துபாயில் நடைபெற்று வரும் 20 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா நேற்று 1 தங்கம் மற்றும் 3 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு நாளை நடைபெறவுள்ள இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு காங்கிரஸ் கட்சி செயல்படுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அனைவரையும் உள்ளடக்கிய தேசத்தை கட்டமைக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டுமென திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் வலியுறுத்தியுள்ளன. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி 4 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.